9 பேர் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறார்கள். ஆகவே இதில் அன்ஸ்கில்ஸ் திறனற்ற ஒரு லேபராகத்தான் நாங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய மாத வருமானம் உங்களுக்கு தெரியும். வெளிநாட்டுக்கு லேபராக சென்றவர்களுடைய வீட்டுக்கு போய் பார்த்தா தெரியும் அவர்களுடைய பொருளாதார ரீதியாக முன்னேறி இருக்கிறார்களா என்றால் அது விஷயமா. ஆகவே தான் அரசாங்கம் எதிர்பார்க்குது என்னென்னா, வெளிநாடு செல்பவர்கள் ஆக குறைந்தது NVQ 3 பெற்றுட்டு சென்றால் அவர்களுடைய வார வருமானத்தை 3 மடங்காக அதிகரித்துக் கொள்ளலாம். டெக்னிக்கல் காலேஜில் இந்த 1001 பேரை சென்ற வருஷம் ரிக்ரூட் பண்ணி அதில் இதுவரையில் 220 படிக்க போகிறோம் என்று. அதனால் அந்த மேக்ஸில் இயலாது. இதில் நாங்கள் இதில் ரெண்டு விஷயம் ஒன்று வழங்கிக்கொள்ளணும். எங்களோட NCCP certificate இருக்கபடியாக எங்கிட்ட 11 சப்ஜெக்ட், NVQ subject வந்து 5 சப்ஜெக்ட். அப்போ நாங்கள் ரெண்டையும் சேர்த்து படிப்பிக்கிறதால அந்த பிள்ளைகளுக்கு 2 சர்டிஃபிகேட் கிடைக்கும். மாவட்டத்தில் சரி எங்கும் வேலை செய்கிற டிராஸ்மேன்ஷிப் எல்லாம் எங்கட பிள்ளைகளுக்கு தான். இங்கே இருக்கிற எல்லா டிராஸ்மேனும் எங்கள்கிட்ட டெக்னிக்கல் காலேஜில் படித்தார்கள், இந்த சர்டிஃபிகேட் எடுத்தார்கள், டிபார்ட்மெண்ட் சர்டிஃபிகேட் எடுத்தாங்க மட்டும்தான் NVQ certificate இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். அசிஸ்டன்ட் குவான்டிட்டி சேவிங், அதாவது இது ரெண்டும் என்ஜினியரிங் செக்ஷன் இதுக்குள்ளே இருக்குது. இது மற்ற ஆட்கள் வேறு ஏதாவது இருக்கலாம். அதுபோல் NVQ 5 நாங்கள் கடந்த காலத்துலேருந்து NVQ 5 5 course மட்டக்களப்பில் இருக்குது. நீங்கள் கோஆப்ரேட் பண்ணால் மற்ற கோர்ஸ் நாங்கள் தொடங்க போவோம், சரியாயிரும். சென்ற வருஷம் நாங்கள் ஒரு படம் போட்ட இடையில 3வது ஸ்லைட், அதுக்குரிய கதாநாயகன் தான் குவாலிட்டி சேவிங். இது நாங்கள் கொட்டில் போய் படிக்கணும். உங்களுக்கு அட்மிஷன் எடுக்கிறேன்டா காலையில் ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா கொட்டில் டிப்ளோமா ஐசிடி இருக்குது. டிப்ளோமா ஐசிடி 50 பேர் தான் எடுப்பாங்க ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸில். எங்கிட்ட மட்டுமே 1256 பேர் இருக்குது. கொட்டில் 50 பேருக்கு தான் அட்மிஷன். 1256 எங்கிட்ட இருக்குது. இப்போ அவங்கள எங்கே போய் படிப்பை படிப்பிக்கிற? ஆகவே civil engineering part time NVQ 5 first year வந்து Tamil medium, second third year English, electrical, electronic, mechanical engineer, quantity surveying. இதுக்கெல்லாம் பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னென்னா ஓஎல்ல 2 சிட்டிங்கில் 6 பாடம் பாஸ் பண்ணியிருந்தா போதும். சிவில் இன்ஜினியரிங் மட்டக்களப்பு வன்னியில் முழுக்க நிற்கிறது எங்களோட ஸ்டூடெண்ட் கிட்டத்தட்ட 600 பேர் என்சிடி சிவில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க பேட்டிக்குலர் டெக்னிக்கல் காலேஜிலேருந்து. வன்னி முழுக்க எங்களுடைய மாணவர்கள் தான் அங்கே நிற்கிறாங்க. ஒரு ஆளுக்கு இப்போ கிட்டத்தட்ட இந்தியன் ப்ராஜெக்டில் 1 lakh வைக்கிறாங்க.
ஆகவே எங்களுக்கு இப்போது NVQ 5 என்றபடியாக சரியான டிமாண்ட். டெக்னிக்கல் காலேஜில் அட்மிஷன் எடுக்க இயலாது இந்த சிவில் இன்ஜினியரிங். மற்ற ரேட் அண்ணா வந்து ஒரு டீச்சர் சார் ஒரு 1 வீக், ஒரு 1 வீக். அதே மாதிரி பில்டிங் சர்வீஸ் டெக்னாலஜி, அது சரி. Electrical technology, electrical appliance repair. 9ஆம் வகுப்பு படித்த பிள்ளை NVQ 5க்கு டிரெக்டாக போகலாம், எலக்ட்ரானிக் டெக்னாலஜி போகலாம், அல்லது எலக்ட்ரிக்கல் டெக்னாலஜி போகலாம். பாருங்க, 9ஆம் வகுப்பு படித்த பிள்ளை போகலாம். அதே மாதிரி மெக்காட்ரானிக் டெக்னாலஜி, அதில் மெஷினிஸ்ட் எங்கிட்ட இருக்குது, எங்கிட்ட மட்டும்தான் இருக்குது. 9ஆம் வகுப்பு படித்த பிள்ளை மெஷினிஸ்ட்டை முடிச்சுட்டு கொண்டாங்க தொழிலாக செய்யலாம், அல்லது மேற்கொண்டு NVQ 5 and 6 செய்யலாம். யூனிவர்சிட்டியில் இருக்குது. ரைட். இதில்
5000 பேர் NVQ diploma, அதாவது NVQ 5 diploma ஹோல்டரை உருவாக்க வேண்டும் என்பது அரசாங்கத்தினுடைய இலக்காக உள்ளது. ஆகவே இந்த அடிப்படையில் எங்கள் மாவட்டத்திலே அரச தனியார் நிறுவனங்கள் அந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாங்கள் ஏற்கனவே பார்த்த 7000 பேர் எங்களோட 587 பேர் NVQ சர்டிஃபிகேட்டை பெற்றிருக்கிறார்கள். அதே போல மிக பெரிய பேர் என்ரோல் பண்ணி 1117 பேருக்கு NVQ certificate கொடுத்திருக்கிறார்கள். அதே போல NYS ICTயில் NVQ எடுத்தாங்க, அதாவது 1929 NVQ certificate எடுத்தாங்கல்ல, 1256 பேர் ICT எடுத்திருக்காங்க. NVQ சர்டிஃபிகேட்டில் எங்களோட மாவட்டம்
டிரெக்டாக ஏழாக படிக்கலாம், அல்லது எலக்ட்ரீஷியன் NV.